ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, கபீஸ் குட்டிக்கு லஞ்சுக்கு வந்து தாளிச்ச சாப்பாடு செஞ்சுருந்தேங்க. அதையும் நானும் போட்டு சாப்பிட்டேன். அது கூடவே சைடிஷாக வந்து சிக்கன் சில்லி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு தங்கச்சி வந்து வரும்போது மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீன் குழம்பு வச்சுருந்தேன். அதனால் அதையே அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டேன். சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் செரிக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா கபீஸ் குட்டி ஒரு 2 நாளாகவே பிரெட் ஆம்லேட் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் எனக்கு திடீர்னு வந்து ப்ரெட்டும் முட்டையும் மட்டும் வாங்கிட்டு வந்து சோம்பேறி பிரெட் ஆம்லேட் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நைட் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கன் நூடுல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால கார்த்தி எனக்கு சிக்கன் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ கார்த்திக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுக்கணும். இன்றைக்கி நைட் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா தோசையும் சிக்கன் நூடுல்ஸும்.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
உங்களுக்கு சிக்கன் நூடுல்ஸ் பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.